எவ்வளவு நேரம் தான் நீ அங்க நிக்கிற, நானும் பாக்குறேன்.
நீங்க தானே வாங்க மாட்டேங்க.
என்னது?
நீங்க கேட்ட டவலு.
அட டவல் கையில வச்சிருக்கியா?
நக்கல் பண்ணாதீங்க, இந்தாங்க.
நீ கையில வச்சிருக்கதே எனக்கு தெரியல. ஏன் நீ ஏன் என் கண்ணுல தெரியல? நான் எப்படி வாங்குறது?
உங்க பிளான் எதுன்னு எனக்கு தெரியாது, நான் அங்க வந்து தர முடியாது. இந்தாங்க வாங்கிக்கோங்க.
நீ உள்ள வந்து தராம நானும் வாங்க மாட்டேன். ஆனா எனக்கு டவல் வேணும்.
பிடிவாத பிடிக்காதீங்க, அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிட்டு மரியாதையா வாங்கிக்கோங்க. நான் உள்ளெல்லாம் வர மாட்டேன்.
நீ உள்ள வராம நான் வாங்க மாட்டேன். ஐயோ நேரம் வேற ஆகுது, சீக்கிரம் வா.
என்ன ரொம்ப தான் நீங்க சோதிக்கீங்கன்னு சொல்லிட்டேன். மரியாதை தவளை வாங்கிக்கோங்க.
அப்போ நீ உள்ள வந்து தரமாட்ட.
வந்தா என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. அதெல்லாம் வர முடியாது.
அப்போ நீ உள்ள வந்து தரமாட்ட.
ஐயோ எனக்கு என் மேலேயே நம்பிக்கை கிடையாது. இதை நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்?
ஓ கிச்சிலி
ஆரம்பிச்சிட்டு ஐயோ எட்டி பார்க்கறதுக்கும் பயமா இருக்குது.
ஓ கிச்சிலி, ஓ கள்ளி,
ஐயோ பயவுல கண்டுபிடிச்சிட்டே. நான் விழுந்துட்டேங்கிறத கண்டுபிடிச்சிருக்குமா? விழுந்தத காட்டிக்க கூடாது.
ஓய் கள்ளி.
என்ன கள்ளின்னு சொல்றீங்க?
தெரியும்டி கள்ளி, நீ எதுக்கு உள்ள வர மாட்டேங்கன்னு எனக்கு தெரியும்.
எதுக்கு? ஏன்?
நடிக்காத, ஒழுங்கா உள்ள வந்துரு. இந்த விஷயத்துல நீ எப்படின்னு எனக்கு தெரியும், நான் எப்படின்னு உனக்கு தெரியும். எதுக்கு இந்த வெட்டி பந்தா? உள்ள வாட்டி.
ஐயோ சீ, அசிங்கமா போச்சே. இங்க பாருங்க, சும்மா சும்மா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. நான் ஒண்ணும் உங்களை பார்த்து மயங்கலாம் இல்ல.
மயங்கினாதான் என்ன?
அதுல ஒண்ணு இல்ல. நீங்க புடிங்க, நான் போறேன்.
நீ உள்ள வராம நான் உன்னை விட போறது இல்ல, நான் வெளியே வர போறது இல்ல. நீ ஏன் உள்ள வந்துட்டா உனக்கு நல்லது. அது ஏன்டி இவ்வளவு நடிப்பு நடிக்க? உள்ள வாடி. என்கிட்ட எதுக்கு இப்படி பாத்துட்டு இருக்க?
இதுக்கு மேல நடிக்க முடியாது. இதுக்கு மேல நடிச்சுக்கிட்டு இல்லை நின்னா நம்மளை பத்தி எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிடா. இங்க பாருங்க, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் சும்மா தான் நின்னேன். இந்தாங்க புடிங்க, நான் போறேன்.
சேலையடி கட்டியிருக்கா? ஐயோ இவ்வளவு நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டேனே. ஏன்டி முதல் சொல்லல?
நீங்க எதுக்கு கத்துனீங்க?
அதை விடுறே, சேலையெல்லாம் கட்டியிருக்கா.
ஐயோ விடுங்க.
இதுக்கப்புறம் என்னடி திடீர்னு சேலையெல்லாம் கட்டியிருக்கா? கெட்ட சொன்னாலும் கெட்ட மாட்டா.
அது அப்படிதான்.
சூப்பரா இருக்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்பதான் அப்படியே கிங்ஸின் பொண்டாட்டி மாதிரியே இருக்கடி. எனக்கு சேலை கட்டினா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
தெரியும். உங்க வீட்டுக்கு மொத மொத வரும்போது சேலை கட்டிட்டு தானே வரணும்னு ஆர்டர் போட்டீங்க. அதுவும் மிரட்டி சேலை கட்டிட்டு பூ வச்சுட்டு தான் எங்க வீட்டுல வந்து சொல்லிட்டு போகணும் பிடிக்கலன்னு அப்படின்னு என்ன பயமுத்திட்டு போன ஆளு தானே. அப்பமே எனக்கு தெரியும் உங்களுக்கு சேலை பிடிக்கும்னு.
அப்பவுமே ஒன்னையும் எனக்கு பிடிக்கணும்னு உனக்கு தெரியல.
அதனால தானே சேலை கட்டிட்டு வர சொன்னீங்க.
அதுவும் புரியும்.
கள்ளி தெரிஞ்சுதான் இவ்வளவு வேலையும் பார்த்திருக்க.
அது சரி, நான் கேட்கணும்னு நினைச்சேன். அப்போ பிடிக்கலன்னு சொல்லதுக்கு தானே அங்க வந்தேன். அப்ப எதுக்கு சேலை கட்டிட்டு வர சொன்னீங்க?
சரி, இந்த பிள்ளைக்கு நம்மளை பிடிக்கல, கடைசியா நமக்கு பிடிச்ச சேலை கட்டியாவது பார்த்துட்டு விட்டுருவோம் அப்படின்னு தாண்டி இப்படி வர சொன்னேன். சிரிப்பு பாரு. ஆமா, பிடிச்ச பொண்ணு பிடிச்ச மாதிரி பார்த்துட்டு விட்டுறலாம்னு முடிவு பண்ணி சேலை கட்டிட்டு வான்னு ஆர்டர் போட்டேன். ஆனா அன்னைக்கு பச்சை கலர் சேலை கட்டி வந்த பாரு, அன்னைக்கே கட்டி அணைச்சு தூக்கணும்னு தான் நினைச்சேன். சரி, இந்த பொண்ணு நம்மளுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டா அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன்.
அப்ப ரொம்ப ஃபீலா இருந்ததா?
அம்மா, என்ன ஃபீல் தெரியுமா?
அப்படியா?
ஆமா, ரொம்ப ஃபீல் பண்ணேன். ச்சே, ஒரே ஒரு வாட்டி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அனுப்புறோம் இல்லையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். பத்துக்க.
மூஞ்ச பாரு.
ஏன்டி கோபப்படுற?
இதான் ஃபீலிங் ஆங்க.
நிஜமாவே என் ஃபீலிங் அப்படிதாண்டி இருந்தது.
மரியாதை என்னை இறக்கி விடுங்க சொல்லிட்டேன். சரி, நம்ம விரும்பின பொண்ணு நம்ம பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாலேன்னு சோகமா இருந்தேன்னு சொல்வீங்கன்னு பார்த்தா
அதுவும் ஒரு வகை சோகம் தானடி. ஐயா, நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச புள்ள, மனசுக்கு பிடிச்ச புள்ள, கட்டி பிடிக்க முடியல, முத்தம் கொடுக்க முடியலன்னு அதுவும் ஒரு வகை ஃபீல் தானே.
என்ன கொஞ்சம் இறக்கி விடுங்களேன்.
பரவாயில்ல, இருக்கட்டும், நல்லதா இருக்கு.
இல்ல, என்ன கொஞ்சம் இறக்கி விடுங்களேன்.
சரி சரி, கோபப்படாத. சத்தியமாடி, அதுவும் ஒரு வகை ஃபீல் தானே. நமக்கு சொந்தமான புள்ள அப்படின்னு நினைக்கிறதும் ஃபீல் தானடி.
கொன்னு சொல்லிட்டேன்.
அப்புறம்
குளிச்சிட்டு வாங்க, நான் போறேன்.
நான் குளிச்சு அரை மணி நேரம் ஆகுதுடி.
அப்ப அப்பமாச்சு துண்டி கட்டிட்டே இருந்தீங்க.
இங்க வச்சு கட்டி எனக்கு எது உலக சுகம், அதுக்கு தான் இங்க வர வைக்கிறதுக்காக இவ்வளவு பண்ணேன். அம்மையார் இவ்வளவு நேரம் அதுலயே நின்று புகு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா,
உங்க ஃபீலையும் உங்களையும் விடுங்க.
ஆனா உன்னடி அப்படியே கிங்ஸி பொண்டாட்டி மாதிரி மாறிட்டா.
அப்ப இப்பவும் மாதிரி தான், அப்படிதானே?
ஆ, பொண்டாட்டியே தான், பொண்டாட்டியே தான். அதான் அங்க நின்னியா அம்மையார் இவ்வளவு நேரமா?
அது அது அப்படித்தான்.
எங்க பார்த்தோன்னே விழுந்துருவோன்னு பயம்.
நான் கோவமா இருக்கேன்.
உள்ளுக்குள்ள இன்னும் கட்டி அணைக்க மாட்டானான்னு தோணிக்கிட்டு இருக்கு. வெளியில மட்டும் முகத்தை வெறப்பா வச்சிருக்க.
ஓகே, பையன் மனசுல நினைக்கிறதெல்லாம் கண்டுபிடிக்குது. இங்க பாருங்க, நான் செம கோபத்துல இருக்கேன். மரியாதையை இறக்கி விட்டுங்க சொல்லிட்டேன்.
சரி, ஒரு சின்ன விளையாட்டு.
என்ன விளையாட்டு?
நீ கோபத்துல இல்லைங்கிறத நிரூபிச்சு காட்டுட்டா?
நிரூபிச்சு காட்டுங்க பாப்பா. காட்டுங்க பாப்பா, நான் கோவத்துல தான் இருக்கேன். பாப்பா
கிச்சிலி, இனிமேல் என்கிட்ட நீ புது பண்ணவே கூடாது. வேணும்னா வேணும்னு சொல்ற அளவுக்கு கண்டுபிடிக்கட்டா?
இந்த பையனை பத்தி தெரிஞ்சும் போட்டி ஏத்துக்கிட்டேனே. கண்டு பிடிங்க பாப்போம்.
அது எப்படி உதறி இப்படி டைப் அடிக்குது? கொண்டா, அது என்னன்னு பாப்போம்.
அத்தி, நீங்களே கை வச்சு நான் கோவமா இருக்கிறத கண்டுபிடிக்கதா போட்டி சொல்லிட்டேன்.
அதை தானடி நான் ஆரம்பிச்சேன்.
அத்தி, ஒரே செகண்ட்ல கண்டுபிடிச்சிருமா?
உன் உடலில் அழுந்திடும் என் நகங்கள். மீண்டும் போது காதல் யோகம்தான் கட்டில் மீது. உன்னை நினைத்தேன் பூவே பூவே வா சென்ற தேட.
சிரிக்கத பாரு.
என்ன?
இதுக்கப்புறம் இல்ல, வெறப்பாதான் இருக்கணும்ப்பா.
வெறப்பா இருக்க முயற்சி பண்ற பொழுது.
நான் கோமா இருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
ஐ, கண்ணை திறந்து பாருடி. பாருடி, என்ன கண்ணை திறந்து பாரு.
மந்தாரை செடியோரம் கொஞ்சம் மல்லாந்து நடுநேரம்.
சந்தோஷம் பெறலாமா? அது சந்தேகம் வரலாமா?
ஐ, பாருடி.
காலட்டு, பட்டு பாயிட்டு, வெள்ளத்தான் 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 அப்பப்பப்பா.
ஐ, போலாமா?
உன் சமையலறையில்.
ஓய் ஓய், என்ன பார்த்தாலே முறைக்கிறாளே.
இங்க உங்களுக்கு என்ன வேலை? அத்தை என் முகத்துல முழிக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். இங்க எதுக்கு வந்தீங்க?
ரொம்ப ஆசைப்படாத, நான் ஒண்ணும் இங்க வரல. அங்கோடி வழி இல்ல, அதுக்காக இப்படி போக வந்தேன்.
ஓ, கிச்சன் வழியா தான் வழி இருக்குமா?
நான் இதுக்குடி கிச்சன் வழியா வரப்போறேன். அங்கோடி தான் போயிட்டு இருந்தேன். என் தம்பியும் வந்தங்கச்சும்.
இந்த இசை வேற. அந்த இளவரசின்னு ஒருத்தி சொல்லிட்டு வந்ததுல இருந்து கிங்ஸில விடவே மாண்டுக்கா. பயவுலைக்கு இப்பதான் பயமே வந்திருக்குன்னு நினைக்கேன். ஆனாலும் நீங்க இங்க வந்திருக்க கூடாது, கிளம்புங்க.
எவ்வளவு பாசமா இருப்பா, இப்படி கண்ணுல கண்ண உடம்புக்க.
எவ்வளோ பெரிய விஷயத்த பொய் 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 வாய் திறந்தாலே பொய் பொய் பொய்யா என்கிட்ட சொல்லிட்டீங்களே. இனிமேல் வாயை திறந்தீங்க அதுக்கப்புறம் தான் இருக்கு. வாய் திறந்தாலே பொய்.
சொல்றேன்டி, அது காலம் வரும்போது சொல்லலாம்னு நினைச்சேன். சத்தியமா சொல்லக்கூடாது சொல்லலாம்.
சிரிக்காதீங்கன்னு. அன்னைக்கு அந்த போட்டோ பார்த்தோன்னு எனக்கு எவ்வளவு ஷாக் அடிச்சு தெரியுமா?
ஒரு வார்த்தை தெரியும்னு சொல்லி நான் உண்மை புரிஞ்சு சொல்லியிருப்பேன்.
அம்மா தெரியும்னு சொல்றாங்க. என் புருஷன் சொல்றதெல்லாம் சரியா இருக்கும், என்கிட்ட உண்மை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்காவ அப்படின்னு நம்பினேன்.
ஐயோ சாரிடி. அது
அது என்ன?
இல்ல, அங்க வேற பார்த்துட்டேன்னா ஒரே இல்ல, அது வந்து
தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்கன்னு சொன்னேன்.
கோவப்படாதடி, உன்னை விட்டு நான் எங்கடி போக முடியும்? எங்க சுத்தினாலும் இங்கதான் வர வேண்டியிருக்கு.
போதுங்க, என்கிட்ட பேசாதீங்க. நான் உங்களை எவ்வளவு நம்பினேன் தெரியுமா?
ஏ சத்தியமா அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லல. அது
வேண்டப்பா, வாய் திறந்தா பொய் தான் வரப்போது. ஓடி இருங்க சொல்லிட்டேன்.
சரி சரி, கோவப்படாதடி. நீ கோவப்பட்டு நான் தாங்கிட மாட்டேன்டி.
ரவுடி பைய, நான் கூட ரவுடி இல்ல, கொஞ்சம் குறைச்சி நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்காவ நினைச்சேன். ஆஹா, எல்லாத்துக்கும் மூலக்காரணமே நீங்க தானே. இப்பதானே எனக்கு தெரியுது. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டில ஆட்டுவாங்களாம். அந்த கதையா இருக்குது. ஆனா எல்லாத்துக்கும் மூலக்காரணம் நீங்க தான் இருந்திருக்கீங்களே.
அது அப்படி இல்ல, அது ஃபாரின்ல இருந்து வந்தேனா வந்த உடனே கொஞ்சம் கோபத்தாபம், அது அப்படியே அப்படியே கொஞ்சம் காட்டி விட்டேன்.
கொஞ்சம் கோவத்தை காட்டுனீங்களா? ரொம்பவே காட்டியிருக்கீங்க.
உன்னை கவனிச்சியா?
என்ன?
நீ கோபத்துல கூட கோபப்பழ மாதிரி சிக்க சிக்கன்னு சிவந்து போயிருக்கடி.
நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
கண்ணை போறேன் அப்படியே மீன் கண்ணு மாதிரி அப்படியே கண்ணோட கண்ணு வச்சு ஒத்தி எடுக்கணும் போல இருக்கு.
அடுத்து எங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
சரி சரி, நான் ரொம்ப நல்ல பையன் தெரியுமா? அடுத்து மூக்குக்கு தான் வருவேன். இந்த கிளிமூக்கு மாங்காய் இல்ல, கிளிமூக்கு மாங்காய், அந்த மாங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்க. அது அப்படியே எவக்குன்னு வாயில எடுத்து போட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும். அப்படி எடுத்து அவக்குன்னு போட்டுக்கலாம் போல இருக்கு. அடுத்து இந்த உதடுல உதடு அப்படி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அப்படியே உதட்டோட
ஒண்ணு அடுத்து ஏதாவது சொன்னீங்கன்னா
இல்லடி, அப்படி எடுத்துன்னு வச்சுக்கோயா.
பேச்செல்லாம் பலமா தான் இருக்குது.
இந்த கண்ணுக்குள்ள இந்த கருவளையம் இருக்கு பாரு, அப்படியே நவா பழம் மாதிரி. எனக்கு நவா பழம் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
இதுக்கு மேல இதுக்கு மேல எனக்கு எதுவும் தோணல.
அப்புறம் இந்த கழுத்து இல்ல கழுத்து.
என்னம்மா குசும்பு பேச்சு?
அடி, நீ ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்க, நான் வேணா தூக்கிக்கிட்டு மாடி. நீ ரொம்ப நேரமா நிக்குதே, உனக்கு கால் வலிக்குதா இல்லையோ? எனக்கு இதயம் வலிக்குதே.
பேசுறது சாமு தானே?
ஏன்
இல்ல, அங்க ஒரு சம்பவம் நடந்துச்சே, அது இப்ப எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நான் தானே அங்க நின்னேன்.
சத்தியமா நீ எனக்கு தெரியாது. பாரு, அது ஒன்ஸ் பண்ணிட்டேன். நான் இப்ப பேங்க் மேனேஜர், உனக்கு நல்லா தெரியுமே.
அதான் என்னால நம்பவே முடியல தெரியுமா?
சத்தியமா நான் பேங்க் மேனேஜர் தான்.
நான் பார்த்தேனா அப்போ?
அத சொன்ன, அது வெளிநாட்டுல இருந்து வந்து நான் கோபத்தோட வந்தேன். அந்த கோபத்தை அங்க அப்படியே கொஞ்சம் காட்டிட்டேன், அவ்வளவுதான்.
அன்னைக்கு நான் பட்ட பாடு இருக்கே,
ஆனா எனக்கு சத்தியமா ஞாபகம்.
உங்களுக்கு சிரிப்பு வருதுன்னா?
சரி சரி, டென்ஷன் சரி, டென்ஷன் ஆகாத. பேச்சுவாக்கில் உன்னை வர்ணிக்கிறத விட்டுட்டேன் பாத்தியா? அப்புறம் உன் கை விரல் இல்ல, கை விரல்
அடுப்புல கம்பிய காய வச்சிருவேன் சொல்லிட்டேன்.
என்ன வேணாலும் பண்ணிட்டு போடி, இன்னைக்கு வர்ணிக்காமலாம் விட மாட்டேன். அப்புறம்
எல்லாரும் வீட்டுல தான் இருக்காங்க, கத்திடுவேன் போங்க.
அட கத்துனா கத்திட்டு போடி, நோ பண்றத பண்ணிட்டு தான் போவேன்.
தைரியம் வந்துட்டு.
ஆமாடி, ஏன் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணாம? அப்புறம் அங்க என்னதுன்னு கொஞ்சம் எட்டி பாரு.
வேண்டாம்.
இல்ல நீ எட்டி பாக்கணும், அங்க என்னன்னு பாரு.
வேணாம்.
அங்க பாரு.
அங்க பார்த்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். சிரிப்ப பாரு, வேண்டாம் சொல்லிட்டேன், விடுங்க சொல்லிட்டேன்.
முடியாதே.
நீங்க என்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லாம நான் இனி உங்ககிட்ட சேர போடல. மரியாதை கீழே இறக்கி விடுங்க.
முடியாது, காலம் வரும்போது உனக்கே தெரியும்.
வேண்டாம், இறக்கி விடுங்க சொல்லிட்டேன்.
பல்லவன் சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணென வந்தது இன்று சிலையே உந்தன் அழகுக்கில்லை ஈடு.
உண்மையிலே நீ சிலை தாண்டி, செஞ்சு வச்ச சிலை. இந்த சாமுக்குன்னே பிறந்தவா ஒண்ணு.
வேண்டாம், உங்க குரங்கு சட்டையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கிடுங்க. இனிமேல் நான் உங்களுக்கு பயப்பட போறதெல்லாம் இல்ல.
ஓ, அப்படி சொல்லக்கூடாது, பயப்படணும். நீ பயப்படுறது ஒரு அழகா இருக்கும். என்னை பார்த்து நீ பயப்படுவ பாரு, அது ரொம்ப அழகா இருக்கும். என்னை பார்த்து நீ பயப்படும் போது அப்படி ஒண்ணு அள்ளி அடிக்கணும் போல இருக்கும்.
ஒண்ணும் வேண்டாம், நான் இனி பயப்பட மாட்டேன்.
நீ இப்போ இல்ல, எப்பவுமே பயப்படுவ. அதை நான் பார்த்து ரசிப்பேன், அது எனக்கு பிடிக்கும். பயப்படுவடி, எனக்கு நல்லா தெரியும். நான் உள்ள வந்தோடனே நீ பயந்த.
இந்த முரட்டு பையில பார்த்தா யாருக்கு தான் பயம் வராது. மரியாதை இறக்கி விடுங்க.
முரட்டு பையலா? அப்படியா?
வேண்டாம் வேண்டாம்.
அதான் சொல்லிட்டேன் முரட்டு பையனு.
இந்த கிரீடத்தை நீங்க தலையில இருந்து இறக்கவே மாட்டீங்களோ? எப்பவுமே தலையில தான் வச்சிருப்பீங்களோ? ஏன் இறைச்சலே? ஒருவேளை இவதான் உண்மையான இளவரசியா இருப்பாளோ? அத்தி கத்தி சொல்லிவிடாத, இசை காதுல மட்டும் விழுந்துச்சு. அதான் கிங்ஸின் பைய ஒளிய வெளியிலேயே விட மாட்டேக்கால. இல்லட்டா மட்டும் அவளே இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதான்னா தேடிக்கிட்டு இருந்தா. நீ சொன்னது 100க்கு 100 உண்மை பத்துக்க. அப்புறம் உனக்கு எப்படி டவுட் வந்தது? இல்ல ராணியா இருக்கிறதுக்கான 10 பொருத்தமும் பக்கவளுக்கு பொருந்தத இசைக்கு பொருந்துமான்னு கேட்க. தயவுசெய்து இது இசைக்கிட்ட சொல்லிடாத என்ன? இங்க பாருங்க, நீங்க வாயை திறக்காம இந்த ரவுடி பையில உங்களை வெளியில விட மாட்டானுவ. உங்களுக்கு இன்னும் இந்த பையல பத்தி சரியா தெரியலன்னு நினைக்க. உங்க அப்பா வந்தாலும் சரி, ஆட்டுக்குட்டி வந்தாலும் சரி, இவனெல்லாம் விடுவிக்க மாட்டானுவ. இவனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? தெரியும், எல்லாம் தெரியும். தெரிஞ்சு ஏன் வாய் திறக்க மாட்டேங்க? சொல்லு, நீ யாரு? மகாதேவன் பொண்ணு. மகாதேவன் சார் பொண்ணு இசைதான், அதுல எந்த சந்தேகமும் எங்களுக்கு இல்ல. நீ யாரு? நான் தான் மகாதேவன் பொண்ணு. ஏன்டி, ஒருவேளை இந்த பொண்ணு சொல்றது உண்மையா இருந்தா? அதான் இசையக்காக்கு முதல் விஷயம் தெரிஞ்சிருக்கு, பொத குறைக்கு இசை அம்மாக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு. இந்த குடும்பம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அக்கா கண்டுபிடிச்சிட்டாவ. ஆனா என்ன காலம் வரும் காத்திருந்திருக்காவ. ஜான் மாமா வந்து கூட்டிட்டு போவாங்கன்னு காத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவர் வரவே இல்ல. இவங்க தான் முதலே கண்டுபிடிச்சிட்டாங்களே. நான் அதை சொல்லல. இப்படியே இந்த பொண்ணை சொல்லி வளர்த்திருந்தா, இந்த பொண்ணு அப்படியே சொல்லி நம்ப வச்சிருந்தா. நீ என்னட்டி சொல்லிக்கிட்டு இருக்க? இந்த பொண்ணு முகத்தை பார்த்தா பொய் சொல்ற மாதிரி தெரியல. அவ தைரியமா இருக்கா. எவ்வளவோ மிரட்டி மிரட்டி பார்த்துட்டானுங்க, அவ அசரவே இல்ல. எனக்கு என்னமோ இவ அப்படிதான் சொல்லி வளர்க்கப்பட்டிருப்பான்னு நினைக்கேன். அதனாலதான் அவ சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த பொண்ணு சூழ்ச்சினாலதான் வளர்க்கப்பட்டிருக்கா. இவ வேற எங்குள்ள பிள்ளையா தான் இருக்கணும். இப்படி நம்ப வச்சு வளர்த்திருக்காங்க. ஒருவேளை இவளே சூனியக்காரியா இருந்தா? எப்படினாலும் இவ வாய் திறக்க மாட்டேக்கால. ஃப்ரெண்டு மாதிரியும் பழகி பார்த்தாச்சு. அம்மா தாயே, நீ யாரு உண்மையை சொல்லு.
இங்க பாரு, சத்தியமா சொல்றேன், அந்த முரட்டு பையில கிட்ட இருந்து நான் உங்களை காப்பாத்துறேன். உண்மை சொல்லுங்க, எங்ககிட்ட மட்டுமாவது உண்மை சொல்லுங்க. நான் மகாதேவன் பொண்ணுதான். ஏடி, எனக்கு என்னமோ இசை அம்மா மேல ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குடி. என்னடி சொல்ற? அதான்டி, ஜான் மாமா இல்ல இசைக்கிட்ட எவ்வளவு உசுரா இருப்பாரு, அதை நம்மளே பார்த்திருக்கோம். ஆமா. இந்த இசை பையில அப்ப அடிக்கடி சொல்வா, நான் அரண்மனைக்கு வாழ போறேன், எனக்கு குப்பை தொட்டில கொண்டு போட்டுட்டு போயிட்டாங்களா, ஆனா எனக்கு கொஞ்ச நாள்ல என்னை அங்க வந்து கூட்டு போயிருவாங்க, அரண்மனையில வாழுவேன்னு சொல்லுவா தெரியுமா? ஆமா, அது எனக்கு ஞாபகம் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஜான் மாமா அப்பமே எல்லா எவிடன்ஸும் எடுத்தனால தான் இசைக்கிட்ட அவ்வளவு பாசமா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, அதை இசை அக்கா கிட்டயும் அம்மா கிட்டயும் காட்டியிருக்காரு. இசை அக்கா கிட்டயும் அவங்க அம்மா கிட்டயும் தெளிவா சொல்லியிருக்காரு, குறிப்பிட்ட காலம் வந்தேன்னா கூட்டிட்டு போயிருவேன்னு. இசை அக்கா ரொம்ப பொறுப்புன்னு உனக்கு நல்லா தெரியும். அந்த மாமா எவிடன்ஸை காட்டும் போது அதுக்குள்ள ஒரு ஜெராக்ஸ வாங்கி வைக்காமலா இருந்திருப்பாங்க. அதான் சொன்னாங்களே, கண்ணால பார்த்தேன் வாங்கினேன்னு சொன்னாங்களே. அப்ப இசை வீட்டுல இருந்த எவிடன்ஸ் எங்க? அது மட்டும் இல்ல, இசை அக்கா கொஞ்சம் நகை இருக்குன்னு சொன்னாங்க. அந்த நகை எப்படி இவா கிட்ட வந்தது? கண்டிப்பா இசை அக்கா கொண்டு கொடுக்கல. அப்ப கொடுத்தது இசை அம்மா தான். இசை மேல உசுரா இருப்பாங்களே. இசை அம்மானா இசை அம்மா மட்டும் இல்ல, வேற அந்த வீட்டுல வேற யாராவது இருந்தா புரியல. அந்த வீட்டுல இருக்க யாரோ தான் அந்த வீட்டுல இருக்க ரகசியங்கள் எல்லாம் வெளியில சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இசை எங்க போனாலும் எப்படி தெரியுது? இசை அம்மா என்ன எதிர்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்களா?
என்ன உண்மைதான் சொன்னால என்ன?
நான் மகாதேவன் பொண்ணுதான்.
இங்கிருந்து எட்டுட்டு மிதிச்சேன். உங்க அப்பா மகாதேவன் உடனடியா ஓடி வருவாருன்னு சொன்ன பல மணி நேரம் ஆகி போச்சுதே.
எனக்கு என்னமோ இந்த பொண்ணு அப்படிதான் சொல்லி வளர்த்திருப்பாங்கன்னு நினைக்கேன்.
ஆனா வேற எதுவும் வாய் திறக்க மாட்டேங்கால. இங்க பாரு, எங்க அத்தை சாவுக்கு காரணம் என்ன, யாது, எங்களை யாரு கொலை பண்ண வந்தா, எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். போற பக்கம் பார்த்தா எங்க சித்தப்பா சாவு கூட நீங்க தான் காரணமா இருந்திருப்பீங்கன்னு இப்ப எனக்கு தோணுது.
உன்னை கவனிச்சீங்களா?
என்ன?
உங்க மகாதேவன் மாமா ரொம்ப தைரியசாலி. அதே நேரத்துல அவர் பேச்சை யாராலும் ஜெயிக்க முடியாதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா.
அவர் பேச்சுல இருந்து யாரும் தப்பிக்க முடியாதுன்னு நமக்கு தெரியும், அப்படிதானே?
ஆமா.
ஆனா இங்க இருக்க மகாதேவனை பார்த்தா அப்படியே தோணுது.
இன்னும் சந்தேகமும் இருக்குதே.
என்ன?
மகாதேவன் மாமா தம்பி தான் ஊமையாச்சாமே, அவரால் எப்படி பேச முடியும்? தம்பியா இருந்து எப்படி பேசிருக்க முடியும்?
அங்கதானே எனக்கு ரொம்ப இடிக்குது.
என்ன சொல்ற?
உண்மையாவே உங்க மகாதேவன் மாமா பத்தி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் மத்த எல்லாத்துக்குமே விடை கிடைக்கும். நல்லா யோசித்து பாருங்க. பொம்மியத்த சயின்டிஸ்ட், அவங்க எவ்வளவு புத்திசாலியா இருந்திருக்கணும். அவங்களே மகாதேவன் மாமாவை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா நிச்சயமா அவரும் அதே புத்திசாலித்தனத்தோட தான் இருந்திருக்கணும்.
ஆமா,
ஆனா இங்க இருக்க மகாதேவனை பார்த்தா அப்படியே தோணுது.
சகாதேவன் தான் ஊமையாச்சே, அப்படின்னாலும் எப்படி?
இல்ல, மகாதேவன் சார் நிச்சயமா உங்க அத்தைக்கு மேல பிரில்லியண்டா தான் இருந்திருக்கணும். ஒரு பொண்ணு எப்பவுமே தனக்கு மேல புத்திசாலியா இருக்கிற ஆம்பளை தான் தேர்ந்தெடுப்பா. இல்ல, இதுல பெரிய மர்மம் இருக்குது, அது மட்டும் எனக்கு உறுதியா தெரியுது.
கிங்ஸ்னு அந்த ஆங்கிள் யோசித்து பார்த்தோம். நாங்க அக்கம் பக்கம் எல்லாம் விசாரிச்சு பார்த்தோம். சகாதேவன் ஊமனு எல்லாருமே சொல்றாங்க. ஏன் ஊரே சொல்லுது.
இல்ல, இவ்வளவு கண்டுபிடிச்சிட்டீங்களா? இன்னும் கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க, சத்தியமா சொல்றேன். இல்ல, கண்டிப்பா இது மகாதேவனா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. பொம்மி அத்தை ரொம்ப பிரில்லியண்டு அப்படின்னா நிச்சயமா மகாதேவன் சார் ரொம்ப பிரில்லியண்டா தான் இருந்திருக்கணும். இன்னொன்னு கேட்டீங்களா, முத நாள் பார்த்தன்னைக்கே பொம்மி அத்தை மகாதேவன் சாரை விரும்பி இருக்காங்க. அப்ப அவர் எந்த அளவுக்கு அட்ராக்ட் பண்ணிருக்கணும். உங்க பொம்மியத்தை பார்த்த உடனே மகாதேவன் சாரை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா அவர் எந்த அளவுக்கு அவரோட ஆட்டிடியூட் இருந்திருக்கணும், அவர் பேச்சு எப்படி இருந்திருக்கணும். இப்ப இருக்க மகாதேவன் சாருக்கிட்ட அந்த பேச்சு இல்ல, அந்த நேர்மையும் இல்ல, அவர் பேசுறதே சரியில்லை. ஒருவேளை மனைவி அந்த துக்கத்திலே இருந்தாலும் இப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல.
நாங்களும் இந்த ஆங்கிள் யோசித்தா பார்த்தோம். இப்ப அவரை அடிச்சும் கேட்க முடியாது. அவர் ஏதாவது அடிச்சு ஏதாவது ஆயிட்டுனா அதுக்கப்புறம் ஏதாவது விஷயம் தெரியாமலே போயுமோங்கிற பயத்தை தான் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கோம். இல்லைன்னா எங்களுக்குலாம் இருக்க சந்தேகத்தை எனக்கு போட்டுருக்க மாட்டோம். எனக்கு என்னமா இவன் ரொம்ப மறைக்கிறான்னு தோணுது. இன்னொன்னு அவகிட்ட நல்லா நோட் பண்ணி பாருங்க. அவன் முகத்துல ஒரு சின்ன சலசலப்பும் இல்ல, ஒரு சின்ன ஸ்மைலும் இல்ல, பயமும் இல்ல.
நானும் அதை நோட் பண்ணேன். இங்க பாருங்க, ஒண்ணு உங்க வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போங்க, என் கிங்ஸி மாமா கூட என்ன சேர்த்து வைங்க, இல்ல அரண்மனைக்கு என்ன அனுப்பி வைங்க. இங்க எனக்கு பிடிக்கல.
நான் தனியா தோட்டத்து வீட்டுக்கு போறேன். ஏன் இவ்வளவு நாளா நான் உங்க பாதுகாப்புல தான் இருக்கேன். தனியா போய் பார்க்க என்ன ஆகுதுன்னு செக் பண்ணி பார்க்க. ஏய், ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இல்லடா, நான் தனியா போறேன். பார்க்கலாம் யார் வாரான்னு நான் பாக்குறேன். தனியா போறேன். இப்பெல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருந்தா ஒரு வேலையும் நடக்காது. நம்மளால ஒரு பொண்ணை அடிக்கவும் முடியாது, அவளை மிரட்டி வாங்கவும் முடியாது. இந்த விஷயத்தையும் இதான் ஒரே வழி. நான் தனியா போறேன். சரி, தனித்தனியா போகலாம். தனித்தனியா போகலாம்னா போகலாம். தனித்தனியா போய் பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. நான் இவளை கூட்டிட்டு போறேன். ம் சரி, அதான் உங்க தோட்டம் ஒண்ணு இருக்குதே, அன்னைக்கு போனமே, அங்க போறேன். எல்லாரும் தனித்தனியா வந்து அங்க வந்து சேருங்க.
ரொம்ப பல்ல காட்டாத. அவளுக்கும் பயம் இருக்குமா இல்லையா? அப்படி ஒண்ணும் கிங்ஸ்ல யாரும் தூக்கிட்டு போயிட மாட்டாவ. பயம் இருக்கலாம்ப்பா, இப்படி பயமா இருக்க கூடாது. புடிக்கல புடிக்கலன்னு பின்னாடியே அழ வச்ச ஒரு நிமிஷம் அவனோட பிரிய மாட்டேங்க, ஒட்டிக்கிட்டு அலையுதாவன அத பிரிச்சு கூட்டிட்டு வந்தான். இசை, ஒரு வேளை அந்த பொண்ணு இளவரசியா இருந்தா நீ என்னட்டி பண்ணுவ? ரெண்டு அடி காலுக்குள்ள பட்டு நசிக்கிறவன் எவ்வளவு என் இடத்த நிரப்ப முடியாது. அவிய எனக்கு மட்டும்தான். ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கிங்ஸி லோ லோன்னு பின்னாடியே அலைஞ்சாவ. அப்ப இந்த இளவரசி வந்திருக்கப்படாதா?
இல்லட்டி இப்படி அவனை ஒட்டிக்கிட்டே அலையுதியே, அதான். எங்க மடிய விட்டு இறங்கவே மாட்டேங்க, அவ்வளவு பயம். ரொம்ப பயமா இருக்கோ? கோத்த கலப்பாதீங்க என்ன. கிங்ஸ் என்னமோ நீ கிடைப்பியோ மாட்டேன்னு அது பயத்துல இருக்குது. இவ அது தெரியாம கெட்டிக்கிட்டே அலையுதா. இவ்வளவு தான் இருக்கா, என்ன கெட்டிக்கிட்டேவா அலையுதா? புசுக்குன்னு என்கிட்ட என்ன இழுத்து விடுத? எனக்கும் ஆசைதான் டி, பையன் உள்ளதான் வர மாட்டேங்குது. ஆனா லவ் பண்ணதுல கிங்ஸ்ல மட்டும் அடிச்சுக்கவே முடியாது டி. எல்லாரும் என்ன வேலை விஷயமா அலைஞ்சா இவர் என்ன வேலை பார்த்தாரு பாத்தியா? அதுக்கு நம்ம ஃப்ரெண்டு ஒரு காரணம், ஒட்டிக்கிட்டே இருந்தால. இசை இப்ப நான் உன் கட்சி இந்த பயம் உள்ள இருக்க பாரு, அவனு கூட சேர்ந்து சேர்ந்து இப்ப இவ்வளவு ரவுடி பையன் ஆயிட்டா. இவ ஆல்ரெடி ஆயிட்டான்னு எனக்கும் தெரியும். அவளை விட நல்ல மிரட்டி இருப்பாள. ஆமா, இந்த மாணிக்க பையன் கூட சேர்ந்து சேர்ந்து இவ்வளவு ரவுடி தனத்தை அஞ்சவே மாட்டுக்கா. அது நல்லதா மட்டும் இருக்குது. இருக்கும் இருக்கும். இசை, ஒருவேளை அந்த பொண்ணு எனக்கு கிங்ஸே வேணும், அவர் என் கழுத்துல தான் தாலி கட்டியிருக்கான்னு சொல்லி அடம் பிடிச்சா நீ என்ன பண்ணுவ? கொள்ளவாய கடிச்சு துப்பிடுற. இவ பண்ணனாலும் பண்ணிருவா. ஓவர் காதலோ. கிங்ஸே மேல பைத்தியமா இருக்க. இங்க பாரு, இவனால அந்த பயவுல என் பின்னாடியே வருதுன்னா பிகு பண்ணிட்டு அலைஞ்சேன். அதுக்காக காதல் இல்லாம இருமா. ஒரு நிமிஷம் கூட அதுல பார்க்காம என்னால இருக்க முடியாது தெரியுமா? எங்க அம்மா கிட்ட ஏதாவது காரணம் சொல்லிட்டே நாங்க வருவேன் தெரியுமா பாக்கிறதுக்கு. படுத்த கூட பயவுல பக்கத்துல இருக்க மாதிரியே எனக்கு ஃபீலா இருக்கும் தெரியுமா? அவ்வளோ காதலி, அதுக்கும் மேல இவ்வளவு காதல் வச்சுட்டு அப்படி இவ்வளவு பிகு பண்ண. இவளை பத்தி தெரியாது பீத்துக்காரி. நீ வாய் பேசாதேன்னு. ஆமா ஆமாமா, இவ மட்டும் குறைச்சு லவ் பண்ணா பாரு. அவளை பத்தி மட்டும் என்கிட்ட எதுவும் பேசாதேன்னு. என்ன உனக்கு கவினை பிடிக்கவே பிடிக்காதுல்ல? இது ஒண்ணு போட்டு வாங்குதாட்டி. யார் சொன்னா? அவையே எனக்கு உசுரு. எட்டி அவன் ஒண்ணு அடிச்சுட்டான் டி.
ஒண்ணு
பரவாயில்ல, அவிய தானே அடிச்சவ, அடிச்சுட்டு போட்டோம். அது எனக்கு உசுருடி, எனக்கு உசுரு. அன்னைக்கு பிடிக்கிறேன்னு சொன்ன, எப்போ இப்ப அவிய வரட்டும், எப்படி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கன்னு மட்டும் பாரு. தெரியுமாட்டி, நீ இதுக்கு தான் ஆசைப்பட்டேன்னு எனக்கு தெரியும். வேலைக்கு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். அவன் வந்து நின்னது உனக்கு தெரியாது. எப்போ இவ அக்க போறே. நமக்கு வேலை இருக்கு, வா போலாம்.
பொண்ணா அத்தை பொண்ணா போயிட்டா ஆட்டம் இல்லைன்னு வச்சுக்க.
இல்லன்னு என்ன பண்ணுவியா?
ஒண்ணும் பண்ண முடியாது. ஒண்ணு முறைக்கல, முறைக்கன்னு நினைச்சா கூட என்ன உண்டு கண்ணு ஆக்கிடுவான்.
அந்த பையன் இருக்கட்டும்.
அது ரொம்பவே இருக்குமா? சரி, நீ ஏன் வெயிட் பண்ற? வா. உன்னதான் கூப்பிட்டு வா.
அவ வர மாட்டா. ஏன் இந்த அக்கா போறியா?
அவ வரமாட்டா, நான் தூக்கிட்டு போயிருவேன்.
எடி ரேச்சலே, எடி ரேச்சலே.
இவ மட்டும் கிங்ஸ்னு கட்டி கட்டி எங்கேயும் விடாம வச்சிருப்பாளாம். நாங்க பண்ண மட்டும் உனக்கு பொறாம தாண்டவம் ஆடுமா? எனக்கு இப்படி ஆயிப்போச்சு உன் நிலைமை. கொள்ள கத்திரிக்கா, நான் பாட்டுக்கு அவளை எங்கேயும் விடாம அவ மடியிலே ஏறி உட்கார்ந்திருந்தேன். அங்கேருந்து தரக்கரன்னு இழுத்துட்டு வந்ததுக்கானு என்ன வெறுப்பேத்தி பாக்குற. இது நீ எங்க ஓடனாலும் விட மாட்டேன். நின்னுட்டி நெல்லுட்டி வேண்டாம் இசை விட்டுரு இசை. நானே ஏற்கனவே பயத்துல இருக்கேன்னு உனக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவளை விடாம கட்டி அடிச்சு பிடிச்சு வச்சிருந்தேன். இப்படி அங்கிருந்து கூட்டிட்டு வந்துட்டேன். ஒருவேளை அத்தை இசைக்குள்ள இவ்வளவு பொறாமையா? சரிட்டி, நான் ஓடுறேன், நீ பிடிக்கவா? ஓய், ஒண்ணுல ஒண்ணுல கோட்டை முக்கி வச்சுட்டு போல. நான் உன் மேல கோவமா இருக்கேன். சும்மா இசையை வெறுப்பத்ததுக்கு தான் உங்க கூட வந்தேன்.
அப்படியா?
சும்மா ஒண்ணு என்கிட்ட பேச வேண்டாம், நான் பேச மாட்டேன்.
கேக்கி, இந்த மனசை ஃபுல்லா நிறைஞ்சிருக்கோம் நீ தாண்டி. உன்னை விட்டு என்னால எங்கேயும் போக முடியல. ஏன் நான் கோவப்படக்கூடாதா?
கோவப்படலாம், இப்படி ஏக்கர் கணக்குல கோவப்படக்கூடாது. உன் மனசுல இருக்கேன்னு சொன்னாலும் உனக்கு என் மேல எவ்வளவு கோவம் வந்தது.
அது கூட ஒரு வகை பாசம் தான்.
பா, நான் அவளை நம்ப மாட்டேன். 11ஆம் கிளாஸ்ல பார்த்த கவினா இது. உன் பக்கத்துல வந்தாலே எனக்கு என்னமோ பண்ணுது, எதுக்கு அப்படின்னு கேட்ட கவின் தானே நீ? என்னை பார்த்தாலே வேத்து கொட்டும் அந்த கவின் தானே நீ?
புருஷன்டி, கொஞ்சமா மரியாதையா பேசு.
ஆமா, நானே ஏத்துக்க மாட்டேன்.
நான் முத முத நேசிச்ச பொண்ணு நீதான், உனக்கு தெரியாதே. நான் நேசிச்ச பொண்ணு நீதான், நான் முத முதல்ல காதலிச்ச பொண்ணு நீதான், நான் முத முத கொடுத்த பொண்ணு நீதான்.
ஆமாமா.
ஆனா அது உண்மைதானே. உன்னை பார்த்தாலே எனக்கு வரும் பாரு ஒரு மாதிரி, அப்படி வேத்து தண்ணியா கொட்டும். ஆமா, எனக்கே பயமா இருக்கும், எது கூட நமக்கு இப்படிலாம் பண்ணுது அப்படின்னு எனக்கே பயம் வரும். உடனே எங்க அண்ணன் இல்ல, அவங்கிட்ட போய் சொல்லுவேன்.
உங்க அண்ணன் கிட்டயா?
ஆமா, எங்க ஜானன் கிட்ட போய் நான் சொன்னேன், அண்ணா ஒரு பொண்ணை பார்த்தா மட்டும் எனக்கு என்னெல்லாமோ பண்ணுது, என்ன பண்ணுதுன்னு சொல்ல தெரிய மாட்டேங்குது. ஆனா அவளை பார்த்தா மட்டும் எனக்கு வேத்து கொட்டுதுன்னா இதுக்கு என்னன்னா அர்த்தம் அப்படின்னு. அது ஃபர்ஸ்ட் அனுபவமா, அதனால ரொம்ப பயந்துட்டேன்.
சரி,
எங்க அண்ணன் ஒரு டெஸ்ட் வச்சான்.
என்ன டெஸ்ட்?
அது காதலா இல்ல இந்த வயசுல வரக்கூடிய அஃபெக்ஷனா அப்படின்னு ஒரு டெஸ்ட் வச்சான். அது அவனுக்கு என்னன்னு புரிஞ்சுட்டு, ஆனா எனக்கு புரியணும்ல. ரெண்டு கட்ட வயசுல எனக்கு புரிய வைக்கிறதுக்காக அந்த டெஸ்ட் வச்சான்.
எப்படி?
நீ என்ன திட்டக்கூடாது.
திட்ட மாட்டேன், சொல்லுங்க.
நான் இன்னொரு பொண்ணு
இன்னொரு பொண்ணு?
இல்ல, அந்த பொண்ணு பக்கத்துல போய் நின்னு பார்த்தேன். உன்கிட்ட வர ஃபீல் அந்த பொண்ணு கிட்ட வருதான்னு. சுட்டு போட்டாலும் எனக்கு வரல.
சரி.
மறுபடியும் இன்னொரு பொண்ணுகிட்ட போய் நின்னு பார்த்தேன். எந்த ஃபீலுமே எனக்கு வரல. அதே இது நீ எங்கேருந்து வந்த, உன் பக்கத்துல வந்து நிக்கிறேன்னு உன்னை பார்த்தோன்னே என் கை கால்லாம் நடுங்குச்சு பாரு. எங்க அண்ணன்கிட்ட என்ன முடியலன்னு அப்படின்னு ஒரே அழுக.
உன்னை பார்த்தா மட்டும் ஒரு ஃபீல் வரும் பாரு. அதை வார்த்தையால விவரிக்கவே முடியாது தெரியுமா? அதுக்கப்புறமும் எங்க அண்ணன் டெஸ்ட்டை விடவே இல்லை.
அதுக்கப்புறம் என்ன டெஸ்ட்?
எனக்கு சந்தேகம், அண்ணன் இதுக்கு என்னென்ன அர்த்தம் அப்படின்னு. அதனால எங்க தெருல ஒரு அத்தை பொண்ணு இருக்காளே, நீ கூட பாத்திருக்கிய?
ஆமா, சுமித்ரா.
அவகிட்ட போய் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னேன்.
சரி.
நீ கோவப்படல?
நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், சொல்லு.
சூப்பரா புரிஞ்சு வச்சுக்கிட்ட. இதுக்கு ரெண்டு எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்குதே.
நீ பேசுனதா போதும், நீ பேசியே.
பேசிய?
வேண்டாம் வேண்டாம், நீ விஷயத்தை சொல்லு.
இல்லடி, நீ என்னமோ சொன்னிய.
அதாவது எங்க இடம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், கிளம்புவோமா?
சரி சரி, நான் சொல்றேன். அவளை போய் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னா அவள் நமக்கு மனைவியா வர போறவான்னு சொல்லி எந்த ஃபீலுமே எனக்கு வரவே இல்லை. அப்புறமா எங்க அண்ணன் போய் சொன்னேன், எனக்கு எந்த ஃபீலுமே வரலன்னு. திரும்ப உன்ன பக்கத்துக்கு வந்தேன்னா அப்போ உன் கண்ணை பார்த்தேன்னா
சரி,
அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, இதுதான் காதல்னு. நீ எனக்குன்னு பிறந்தவனு, நான் உன் கூட தான் வாழ ஆசைப்படுறேன்னு.
சரி சரி.
அவ்வளவுதானடி.
இதெல்லாம் 12ஆம் கிளாஸ்ல நடந்தது. இத போய் ஒரு பெரிய சோக கதை மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க.
என் ஃபீலிங் எங்கடி உனக்கு புரிய போதே? நான் எவ்வளவு பாடுபட்டேன் தெரியுமா?
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் தெரியுமா, அவன் தானா நீ?
ஆமாடி.
நம்ப மாட்டேன்.
நம்பணும்டி. நமக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு.
நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், நான் போறேன்.
ஆமா, அப்படியே விட்டுட்டு மாதிரி சொல்லி பார்க்கலாம் பாரு.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஆமா ஆமா, விட்டுருவாங்க. கொஞ்சம் கண்ணை மூடு.
ஏன்?
கண்ணை மூடு. நான் சொல்லுற வரை நீ கண்ணை திறக்க கூடாது.
ஏதாவது வேண்டதால பாத்திர மாட்டியா?
கண்ணை திறக்காத.